இன்னும் எவ்வளோ நேரம்டி?
ஒரு அஞ்சு நிமிஷமா.
எவ்வளோ அஞ்சு நிமிஷம்டி? அஞ்சு மணிக்கு சொன்னடி அஞ்சு நிமிஷம்ட்டு ஆறரை மணி ஆகுதுடி. ஒன்றரை மணி நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க?
Five minutes.
ஃபங்க்ஷனுக்கு சீக்கிரம் போகணும், சீக்கிரம் வீட்டுக்கு வரணும்.
ஏ சின்ன வீடா வரட்டுமா, பெரிய வீடா வரட்டுமா, மேஸ்திரிக்கு.
ஆ சொல்லுங்க மேஸ்திரி. இல்லை இல்லை, நான் சீக்கிரம் கிளம்பிட்டேன். ஆமாம், இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். ஆமாம் ஆமாம். ஐயோ அதை விடுங்க மேஸ்திரி, நீங்கள் எவ்வளோ பூசினாலும் அது கொடூரமாக தான் இருக்கும். நீ நீங்கள் என்னை பூசினா மட்டும் அழகாக இருக்குமா அது?
有人，
அந்த கொல்டரை எடுத்து நல்லா கொத்துங்க. கொத்தி முடிச்சுட்டு ஒரு தடவை பூசி பாருங்க, அப்பயாவது ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்கான்ட்டு. நீங்க எவ்வளவு பூசினாலும் அது அது கொடூரமா இருக்கும். ஆமா, அது அது பார்க்க.
அம்மா, நீ வெளில போய் பேசுமா, போமா.
ஆ மேஸ்திரி சீக்கிரம் ரெடி பண்ணுங்க. ஆ
எல்லாமே என்னையே சொல்ற மாதிரியே இருக்கு.
有人。
ஆ ஆமா மேஸ்திரி, நீங்க நீங்க இமீடியட்டா அதை போறேன்.
அம்மா, வெளில போமா.